வாழவிடு வாழவிடு, மண்ணின் மக்களை வாழவிடு, வாழவிடு வாழவிடு, மண்ணின் மக்களை வாழவிடு. மூடிவிடு மூடிவிடு, கழிவு மீன் நிறுவனங்களை உடனடியாக மூடிவிடு. கழிவு மீன் நிறுவனங்களை உடனடியாக மூடிவிடு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. பொட்டலூரணி மக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. பொட்டலூரணி மக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு. வாழவிடு வாழவிடு, மண்ணின் மக்களை வாழவிடு. மூடிவிடு மூடிவிடு, கழிவு மீன் நிறுவனங்களை உடனடியாக மூடிவிடு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. பொட்டலூரணி மக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. பொட்டலூரணி மக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு. வாழவிடு வாழவிடு, மண்ணின் மக்களை வாழவிடு. மூடிவிடு மூடிவிடு, கழிவு மீன் நிறுவனங்களை உடனடியாக மூடிவிடு.